வெங்கம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ஆண்டு விழா தமிழ் கலாச்சார முறைப்படி சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தங்களது பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வெங்கம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் ஆண்டு விழா பள்ளியின் தலைமை ஆசிரியை மீனாகுமாரி தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவியரின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னதாக கிராமிய கலை நடனத்துடன் துவங்கிய நிகழ்ச்சியில் மாணவர்களின் சிலம்பம் மற்றும் இசை கருவிகளை இசைத்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் சார்பில் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மற்றும் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவியருக்கு பாராட்டு சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. நெகிழியை தவிர்க்க துணிப்பை பயன்படுத்துவோம் என்றும் நெகிழியை ஒழிப்போம் இயற்கையை காப்போம் என்ற தலைப்பில் மாணவி ஒருவர் பேச்சு போட்டியில் பேசி அசத்தினார். அவருக்கு பாராட்டு சான்றிதழுடன் பரிசினையும் தலைமை ஆசிரியை மீனா குமாரி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வெங்கம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வேண்டாமருதம் ஏழுமலை, முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் விஜயரங்கன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கல்வியாளர் ஏழுமலை, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் புண்ணியக்கோட்டி, பொருளாளர் லிங்கப்பன், உதவி தலைமை ஆசிரியர் பொற்செல்வி, ஆசிரியர் பிரபாகரன் உள்ளிட்டோருடன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வி திருக்குமரன், ஆசிரியர் ஸ்டீபன் உட்பட ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக வெங்கம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வேண்டாமிர்தம் ஏழுமலை, முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் விஜயரங்கன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் கல்வியாளர் ஏழுமலை, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் புண்ணியக்கோட்டி, பொருளாளர் லிங்கப்பன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
காற்றிலமும் அரசுக்குரிய சிலமன்று. என் காற்றிலமின் பலன் மாணிக்க கற்களால் ஆனது. கள்வன் என் குலத்தில் எவனும் செய்யாத பழி சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேல் எனக்கு வெண் கொன்றை கூட எதற்கு? என் கோதான் எதற்கு? இனியோடு என் வாழ்நாள் முடிவடைகிறது. கொன்றது உன் அரைநரி கிழக்கென்று இதோ மெய்ப்பிக்கிறேன், இங்கே பார்.
திருக்குறள் ஒப்புவித்தல் ஈவ்லின் ஷைனி முதல் பரிசு.
பாருமா, இங்க பாரு.
அடுத்ததாக பாட்டு போட்டிக்கு பரிசு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏழுமலை அவர்கள், பள்ளி மேலாண்மை குழு.
A3 கவிதை வாசித்தல் மூன்றாம் பரிசு.
பரிசு வழங்க
ஆகாஷ்.
அந்த பக்கமா இறங்கி போக சொல்லுங்க. அந்த பசங்களை கொஞ்சம் வெக்கேட் பண்ணுங்க.
9A1, 9A3 dance எல்லாம் இருக்கு. பேசாத, அமைதியா இரு.